மாமா, நிச்சயதார்த்த வேலை எப்படி நடக்குதுன்னு பார்க்கலான்னு வந்தேன். நீங்க வேலையை பாருங்க, இவங்கள நான் பாத்துக்கிறேன்.
சரி சார், ஒன் மினிட்.
ஏய், வாடா. எதுக்குடா?
சிஸ்டர், நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுங்க. இப்ப தூக்குல தொங்குனா ஒரு பயலுக்கும் தெரியாது. எங்க படத்துல நடிச்சுட்டு தூக்குல தொங்குனா எல்லா நியூஸ் பேப்பர்லயும் பிரபல தமிழ் பட கதாநாயகி தூக்கில் தொங்கினார்னு பரபரப்பான நியூஸ் வரும். சாகிறதுக்கு முன்னாடி ஏதாவது சாதிச்சுட்டு சாகணும்.
ஒன்னு சாகடிக்கண்டா.
நல்ல முடிவா எடுங்க. Okay sister?
ஏய் வாடா.
ரைட்.
டேய் வா.
ஆளை பாருங்க.
என்னங்க
ரொம்ப டெம்பரா இருக்காரு. இவருக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்து ரூல் பண்ணிட வேண்டியதான். போலீஸ்னா லத்தி வச்சிருப்பாங்க, இவர் என்ன மூஞ்சில பவுடர் அப்பி வச்சிருக்காரு.
ஹலோ,
சொல்லுங்கண்ணே.
எங்கடா இருக்கிற?
நம்ம தோப்பு பக்கத்துல தானே இருக்கேன்.
இந்தாமா, நீ வீட்டுக்கு போ. டேய், ரெண்டு பேரும் வண்டி எடுத்துட்டு என் பின்னாடி வாங்கடா. போடா போ. என்னடா முறைக்கிற?
இருங்க சார், ஷூவை போட்டு வருவோம்ல, விட்டுட்டு வந்தா நீங்களா வாங்கி கொடுப்பீங்க?
இங்க சிரிப்பீங்கடா, அங்க வாங்க. டேய் சீக்கிரம் வாங்கடா.
இப்போ என்ன பண்றது?
பயப்படாத, நீ மணினி வீட்டுக்கு போ, நாங்க வந்துடுறோம். சரியா?
ம்
போலாம்ல, வா.
ம், போலாம்.
ம்.
டேய் வாங்கடா, வேகமா வாங்கடா. தம்பி, நான் போன்ல சொன்னேன்ல, அந்த பசங்க இவங்க தான்.
நீ போனே, நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா பாத்துக்கிறதுக்கு நாம என்ன லாலா மிட்டாய் கடையா?
ம் தம்பி, ரெண்டு தட்டு தட்டி அனுப்பு. கல்யாண நேரம் பார்த்து பசங்க மட்டையாட போறீங்க.
சார், நீங்க போலீஸா இல்ல பொறுக்கியா?
ரெண்டு சேர்ந்த கொலவனா.
கமல் சாருக்கு ஓகே, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது, ட்ரை பண்ணாதீங்க.
மவன. தம்பி, இவனை மட்டும் எக்ஸ்ட்ரா நாலு அடி அடிக்கிறேன். நான் கிளம்புறேன்.
ம், நீ கிளம்புனே.
மாட்டினடா நீ.
டேய் ஏஞ்சி வாங்கடா. உங்க ரெண்டு இதுல யார் டைரக்டர்?
நீங்களே கண்டுபிடிங்களே.
உன் மூஞ்சியை பார்த்தா டைரக்டருக்கான எந்த அறிகுறியும் தெரியலையே.
ஏங்க, இவர் மூஞ்ச பார்த்தா மட்டும் சங்கர், மணிரத்னம், ஏ ஆர் முருகதாஸ் இவங்களாமா தெரியுறாங்க?
ம், நீ ரொம்ப அதிகமா பேசுற.
அது என் கூட பிறந்தது, கொஞ்சம் கூடவே பிறந்தது. பேசிட்டு இருக்கும்போது அடிக்கிறது தமிழனோட பண்பாடு இல்லைங்க.
அதான் பேசாம இருந்த இவன் அடிச்சேன்.
ம்,
இப்ப சொல்லுங்க, இதுல யார் டைரக்டர்?
இவன் தான் டைரக்டர்.
உங்க படத்துல அகலியா நடிக்கணுமா?
ம்.
ம்,
அப்ப என்ன ஹீரோவா போடுங்க.
என்னங்க விளையாடுறீங்களா?
ஏன் சார் எங்க அண்ணனுக்கு என்ன குறைச்சல்?
டேய் சும்மாரா ப்ளீஸ் பாஸ்.
ஏங்க, அந்த பொண்ணுக்கு தான் உங்களை கொஞ்சம் கூட பிடிக்கல. உங்களுக்கு கட்டிக்கிறதுக்கு பதிலா செத்துருவேன்னு சொல்றா.
அவளுக்கு என் லவ் புரியல பாஸ்.
புரிஞ்சாலும் செத்துருவா.
உங்க படத்துல ரொமான்ஸ் சீன் இருக்கா?
இருக்கு.
ரொமான்ஸ் சீன்ல நாங்க ரெண்டு பேரும் நடிக்கும் போது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கல்யாணம் வரைக்கும் கொண்டு போயிருவோம்ல.
அந்த பொண்ணு வீட்டுல தான் படத்தை நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே.
அதை நான் பாத்துக்கிறேன். நான் ஹீரோனா அகலியா தான் ஹீரோயின். அவங்க வீட்டுல நான் பேசிக்கிறேன்.
ஹலோ, என்ன என்னாச்சு? இந்த ஒரு பத்தே பத்து நிமிஷத்துல பத்து நிமிஷத்துல உடனே வரோம். ரீலு அர்ஜென்டா கிளம்பணும், வா போவோம்.
ம், எதா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம், நாங்க கிளம்புறோம்.
டைரக்டர் சார்,
ஏய் வாடா. இவ எப்படி இங்க? இது என்ன லெட்டர்? அனுப்புனர் M Ahalya, daughter of A Murugesan, Brindavan தெரு, திருப்பரங்குன்றம், மதுரை ஐந்து. பெறுநர் உயர்திரு மதுரை மாநகர் காவல்துறை ஆய்வாளர், மதுரை. பொருள்: எனது மரணத்துக்கு காரணமானவர்களை கைது செய்வது குறித்து. கௌதம் என்பவர் அகல்யாவாகிய என்னை காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்தார். இந்த நிலையில் என் வீட்டில் எனக்கு வேறு ஒருவருடன் நிச்சயதார்த்தம் நடக்க இருப்பதால் என்னை திருமணம் செய்து கொள்வதாக வர சொன்னார். ஆனால் நான் இங்கு வந்த பிறகு திருமணம் செய்ய முடியாது என்று என் காதலர் மறுக்கிறார். மிகுந்த மனவேதனையில் உள்ள நான் தற்கொலை செய்து கொள்கிறேன். என் சாவிற்கு என் காதலரும் அவருடைய நண்பர்களும் தான் காரணம் என்பதை காவல்துறை ஆய்வாளராகிய தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடைய இந்த கடிதத்தையே எனது மரண வாக்குமூலமாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு எம் அகல்யா. என்ன மாப்பிள, எங்களுக்கே தெரியாம இவ்வளவு பெரிய வேலையை பார்த்திருக்க?
நானே குழம்பு போயிருக்கேன், இவன் வேற. இந்த பொண்ணு எப்படிங்க வந்துச்சு?
நீங்க போனதுக்கு அப்புறம் நான் தான் செல் நம்பர் கொடுத்தேன். ஒருவேளை மனசு மாறினா கால் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஃபோன் பண்ணி என்னை பார்க்கணும்னு சொன்னாங்க. நானும் மணி என்ன வீட்டு அட்ரஸ் சொல்லி வர சொன்னேன்.
ம்
படத்துல நடிக்கிற பிளானோட வருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா நம்ம எல்லாரும் ஜெயிலுக்கு அனுப்புற பிளானோட வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலப்பா.
இந்த பாருமா, பல முயற்சிக்கு அப்புறம் தான் பசங்க இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அண்ணாச்சியில வீடை வர அடகு வச்சு தான் இந்த படமே உருவாகுது. அவங்களோட ஆசை, லட்சியம், வாழ்க்கை, கனவு எல்லாமே இந்த படத்துல இருக்கு. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்க.
அவங்களுக்கு எல்லாமே படத்துல அடங்கியிருக்கு. அதே மாதிரி எனக்கு எல்லாமே என் காதல் தான்.
நீயும் எங்க படத்துல நடிக்க வேணாம். எங்க மேல எந்த ஒரு தப்பு இல்லைன்னு எங்களால நிரூபிக்க முடியும். முதல்ல இங்க வெளியே போ. வான்றல, முதல்ல வெளியே போ.
ஏய் கௌதம், கையை விடு. மணியனா, மணியனா, என்ன அவர் கூட சேர்த்து வச்சிருங்க. அவர் இல்லாம நான் கண்டிப்பா செத்துருவேன்.
நீ முதல்ல எந்திரி, சொன்னாக்கள் எந்திரியுமா. இந்த பாருமா, பசங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க. அப்படியே ஒருவேளை ரீல் உன்னை லவ் பண்ணியிருந்தா கூட எங்ககிட்ட மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உண்மையை சொல்லு.
அவர் என்ன லவ் பண்ணல,
அப்புறம்
நான் தான் அவரை ஒன் சைடா லவ் பண்றேன்.
என்ன சொல்ற? ரீல் உனக்கு எத்தனை நாளா தெரியும்?
இன்னைக்கு வீட்டுக்கு வந்தாருல்ல, அப்ப இருந்துதான்.
ம்
என்னம்மா சொல்ற? பார்த்தோன்னே லவ்வா?
இந்த பொண்ணு தான் உளறிட்டு இருக்கானா? நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்க.
என்னோட ஃபீலிங்ஸ் மட்டும் யாருமே புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க.
அதுக்கு நாங்க என்னம்மா பண்ண முடியும்? நாலு நாள்ல உனக்கு நிச்சயார்த்தம்னு வேற சொல்றாங்க.
அதுல எனக்கு விருப்பம் கிடையாது.
ஆ,
நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
நான் என்னம்மா ஹெல்ப் பண்ண முடியும்?
என்ன அவர் கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னா நான் கண்டிப்பா இந்த மூவில ஹீரோயினா நடிக்கிறேன்.
இல்லைன்னா
இல்லனா லெட்டர் கமிஷனருக்கு அனுப்பிட்டு நான் சூசைட் பண்ணிக்குவேன்.
ஏமா ஏதோ ஊட்டிக்கு டூர் வர மாதிரி சொல்ற? ரீலு, நீ என்ன சொல்ற?
இந்த பொண்ணை ஹீரோயினை கமிட் பண்ணாதான் ஷூட்டிங் ஆரம்பிப்போன்னு பேங்க் சொல்லிட்டாப்ல. இந்த கனவு, காதல் இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த பொண்ணு நம்ம படத்தோட ஹீரோயின், அவ்வளோதான்.
ஏப்பா மணி, என்ன நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஆமா, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு உங்க வீட்டில் பேசிக்கிருக்கே, என்ன சமாச்சாரம்?
ஆ, லவ் மேட்ரை சொன்னா பிரச்சனை ஆயிரும். சினிமா சொல்லி சமாளிச்சிடும்.
ஏன் மணி, பிணமான யோசனையா இருக்கு என்ன?
ஆ, அதெல்லாம் ஒரு யோசனை இல்லைண்ணே. நம்ம அண்ணாச்சி படம் இருக்கிறல்ல, அந்த படத்தை நடிக்கிறதுக்கு சான்ஸ் கேட்டு வந்திருக்கு, அவ்வளோதான்.
ஆமா,
ஆ ஆ ஆ சரிண்ணே சரிண்ணே.
அப்படியா? சரி, பேசிக்கிட்டு இருங்க, நான் வர்றேன், பார்ப்போம், சந்திப்பேன்.
இவன் வேற பார்த்தானே. சரி, நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்க.
மணிண்ணா, நீங்களும் ஜானகியும் அகல்யா வீட்டுக்கு கூட்டு போய் பேசிட்டு வந்துருங்க.
ஆ
நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே வெயிட் பண்ணுறோம்.
சரி, அதுவும் நல்லதான். நீங்கள் இங்கேயே இருங்க. வாங்கம்மா
ம்
அவங்க போட்டோம்.
போகலாம் வாங்க.
ம் சொல்லுங்க பங்காளி, எப்படி இருக்கீங்க?
பங்காளி, நான் நல்லா தான் இருக்கேன். நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா?
என்ன பங்காளி புரியல ஒன்றும்?
சினிமா தேவையான்னு கேட்டேன்.
சினிமா பார்க்கறது ஒன்றும் தப்பு இல்லை பங்காளி. பிள்ளை ஊட்டி ஆசைப்பட்டா குடும்பத்தோட போய் படம் பாட்டு வா. அவங்க சந்தோஷம் தானே ரொம்ப சந்தோஷம்.
சினிமா பார்க்கறது தப்பு இல்லை, சினிமாவில் நடிக்க போகலாமா?
ஆ, யார் நடிக்க போறது? புதிர் போடுற
உங்க சின்ன மருமகதான்.
பங்காளி. நிச்சயம் பண்ண என்ன நாலு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ளே சினிமா கினிமான்ட்டு உளறி தெரியாத பாட்டில்.
பங்காளி, எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் சினிமா படம் எடுக்க போறாரு, அதுல நடிக்கிறதுக்கு தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு போறா ஒரு சின்ன மருமக.
பங்காளி, சம்மந்தி வீட்டுக்கு தான் வந்திருக்க. நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சு வச்சுக்க. சொல்லிட்டு செய்ய மாட்டான் இந்த தவசி, செஞ்சுட்டு வந்து சொல்றான் பாரு.
ஆஹா, அது சத்தியம். நான் வரேன் பங்காளி.
வாங்க சம்மந்தி, உட்காருங்க சம்மந்தி. ஏம்மா ராதா, சம்மந்தி வந்திருக்காரு. சொல்லுங்க சம்மந்தி, எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ம் ஆ எங்க உங்க பொண்ணு?
எப்படி இருக்கீங்கண்ணே? ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கானே, இப்ப வந்துருவா. ஏண்ணே
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காளா இல்ல நடிக்க போயிருக்காளா?
என்ன சம்மந்தி சொல்றீங்க?
ஆ, என் பங்காளி தெரிஞ்ச அண்ணாச்சி ஒருத்தர் படம் எடுக்க போறாரு, அதுல நடிக்க போயிருக்கா உன் பொண்ணு.
என்னண்ணே நிஜமாவா சொல்றீங்க?
ஏன் உங்க பொண்ணு உங்ககிட்ட சொல்லையோ?
என்ன சம்மந்தி சொல்றீங்க? எதுக்கெடுத்தாலும் வாய் நிறையா ஏன் மருமக ஏன் மருமகன்னு சொல்லுவீங்க.
ஆ,
இப்ப உங்க பொண்ணு உங்க பொண்ணுன்னு டக்குன்னு பிரிச்சு பேசிட்டீங்க.
யார் யா என் மருமக சினிமாவில் நடிக்கிறவளா?
அண்ணே அண்ணே, கோவத்துல வார்த்தையை விட்டுறாதீங்க அண்ணே.
நாங்க கோபத்துல பேசல, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறோம். ஒரு சினிமா நடிகைய என் மருமகளை ஏத்துக்கவே முடியாது.
ஏண்டா நாளை காலையில் தானே வரேன்னு சொன்னாங்க.
அண்ணே, உன்னை பார்த்துட்டு போன பிறகு வேற யாரும் ஹீரோவா கற்பனை பண்ணி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அதான் பேசி முடிச்சிடலான்னு வந்திருப்பாங்க.
ஏண்டா நீ சொல்ற அளவுக்கு அவ்வளோ பர்சனாலிட்டியா இருக்கேன்?
நீ ஏன் உன் மேல சந்தேகப்படுற? அவன் சொல்றது சரிதானே, நம்புனே, நீ தான் ஹீரோ.
நம்பிட்டேன்டா.
தேங்க்ஸ்ண்ணே, கொஞ்சம் கெத்தாவே பேசு. அண்ணா நீ இப்ப ஹீரோ.
ம்
சூப்பர்ண்ணே.
சூப்பர்ண்ணே.
வணக்கம் ஹீரோ சார்.
வணக்கம்.
நம்ம படத்தை பார்த்து அவார்டு தராங்களோ இல்லையோ?
ஹாய்,
வாங்க உட்காருங்க.
இவனை ஹீரோவை வச்சு எடுத்ததுக்காவது அவார்ட் கன்ஃபார்ம்.
என்ன டைரக்டர் சார், நாளைக்கு தான் வரேன்னு சொல்லியிருந்தீங்க?
உங்களை பார்த்த உடனே வேற யாரையும் ஹீரோவா எங்களால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. அதான் உடனே பேசி முடிச்சலாம் வந்திருக்கோம்.
ம், நாங்க தான் சொன்னோம்ல.
விடு விடு, அமைச்சிருவோம்.
ஹீரோ சார், மணி என்ன அகல்யா வீட்டுக்கு பேச போயிருக்காரு. உங்க வீட்லயும் அகல்யா வீட்லயும் நீங்க தான் சொன்னீங்கன்னு சொல்லணும்.
எங்க நான் தானே ஹீரோ?
எஸ் ப்ரோ, நீங்க தான் ஹீரோ. நீங்க மட்டும்தான் இந்த படத்தோட ஹீரோ.
அதை விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப thanks.
நான் கிளம்புறேன், உங்களுக்கு ஆகாது. என் பையனுக்கு வேற இடத்துல பொண்ணு பார்த்துக்க. எப்படியா?
சம்மந்தி சம்மந்தி
விடியாடா.
அண்ணே
சொல்றேன்.
நான் ஒரு படத்துல ஹீரோ நடிக்கிறேன். நம்ம அகலியா இருக்குல்ல,
ஆமா. ஏன்டா கிறுக்கு பையன் மனே, இத முதல்ல சொல்ல வேணாமா?
சரி, போன் வைக்கிறேன்ப்பா.
சரி. என் மகன் தான் ஹீரோன்னு சொல்லி நீங்க சொல்லவே இல்லை சம்பந்தி. அப்ப என் மருமகன் தானே ஹீரோனே? தங்கச்சி, நீ ஒன்னும் கவலையப்படாத. நிச்சயார்த்தம் பண்ணும்போது ஊர் மைக்க பண்ணி போடுவேன் அந்த அண்ணன். போமா, போய் குடிக்க தண்ணி காப்பி ஏதாவது இருந்தா எடுத்துவாமா. போமா தங்கச்சி. கபா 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 சக்கா. எது வந்தாலும் பாப்போம் சம்பந்தி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
என்ன டைரக்டர் சார், கரெக்டாக பேசணுமா?
Super brother.
ஒரு ஹீரோவுக்கான தகுதி உங்ககிட்ட ஃபுல்லா இருக்கு. நாங்க கோடு தான் போட்டோம், நீங்க ரோடே போட்டீங்களே.
ரொம்ப புகழாதீங்க, அண்ணனுக்கு பிடிக்காது.
நான் எப்படா சொன்னேன்? நீங்க சொல்லுங்க.
நான் என்ன சொல்றது, இனி நீங்க தான் சொல்லணும்.
நான் என்ன சொல்ல?
ஜூஸ்னு சொல்லுங்க. தம்பி வாங்கிட்டு வந்தா குடிச்சிட்டு சந்தோஷமா கிளம்புவோம்.
அப்பாடா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ஷூட்டிங் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். சொல்லுமா, எல்லாம் ஓகே தானே? சரிம்மா, அப்படியே பண்றோம்மா.
என்னாச்சு மணிண்ணா? யாரு போன்ல?
நம்ம படத்துக்கு ஹீரோ நீ தான்.
என்னவா?
நாலு நாள்ல அவங்க நிச்சயத்தார்த்தம் நடக்க போதில்ல.
ஆமா, அதுக்கு என்ன?
அட்வான்ஸ் கேட்டிருப்பா, அதான் மணியனை முடிஞ்சு பேயறைஞ்ச மாதிரி இருக்கு.
அட்வான்ஸ் கேட்டிருந்தா கூட பரவாயில்லையேடா.
அப்புறம் என்ன கேட்குறா?
அவளுக்கு நடக்கிற நிச்சயார்த்தத்தை நிறுத்த சொல்றா நம்மளை.
இல்லைனா
இல்லைன்னா பழைய லெட்டர் எடுத்து கமிஷன் ஆஃபீஸ் போறேன்னு மிரட்டுறா.